கிளி மாதிரி இருக்கிற பெண் கிடைச்சிருக்கிறா, அவளை உதாசீனப்படுத்தாத. விவாகரத்து என்கிற கட்டத்தை கிட்டத்தட்ட அடைந்துவிட்ட நிலையில் சேர்த்து வைத்த periyavaa. எழுத்தாளர் சாவி சொன்னது. கொஞ்ச நாளைக்கு முன்பு நான் பெரியவாளை பார்க்க போயிருந்தேன். அவ்வப்போது போய் என் மனசு அமைதிக்காக அவரை நமஸ்கரித்து விட்டு வருவது என்னோட வழக்கம். என்னோட இந்தியன் எக்ஸ்பிரஸ் மேனேஜரும் வந்திருந்தார். நான் எப்போ போனாலும் தனிப்பட்ட முறையில நலம் விசாரிச்சுட்டு ஆசீர்வதிச்சு குங்குமம் கொடுப்பார். இந்த தடவை போன போது வழக்கம் போல நமஸ்கரிச்சேன். ஆசீர்வதிச்சார், குங்குமம் கொடுக்கல. ஏற்கனவே வந்திருந்த பக்தர்கள் அவர் முன்னே அமர்ந்திருந்தார்கள். அதனால் என்னை விசாரிக்கவில்லையோ, அல்லது ஏதாவது பக்தி விஷயமாக சிறிய உரை நிகழ்த்தப் போகிறாரோ, அல்லது அவர்கள் சென்ற பிறகு ஏதாவது என்னிடம் தனியாக பேச வேண்டும் என்பதற்காகவோ என்றெண்ணி ஒரு பக்கமாக தரையில் உட்கார்ந்தேன். சில நிமிஷங்கள் கழிந்திருக்கும். அப்போது ஒரு குடும்பம் வந்தது. அப்பா, அம்மா, சுமார் சுமார் இருபத்தைந்து வயது பெண், கூட இரண்டு ஆண்கள் என்று ஐந்து பேர் வந்தார்கள். நம்ப மாட்டீர்கள், அந்த பெண்ணின் அழகு கண்ணை பறித்தது. சிவப்பென்றால் அத்தனை சிவப்பு. நிறமும் மூக்கு மொழியும் களையான முகமும் அடக்க ஒடுக்கமான பதவிசும் அந்த மண்டபத்தையே பிரகாசமாக்கியது போல உணர்ந்தேன். அவர்கள் பழத்தட்டை பெரியவாளுக்கு முன்னே பவ்யமாக வைத்துவிட்டு நமஸ்கரித்தார்கள். பம்பாய், கல்கத்தா போன்ற வெகு தூர இடத்திலிருந்து வந்தவர்கள் போல எனக்கு தோன்றியது. periyavaa அவர்களை ஆசிர்வதித்தார். அவர்களுக்கும் குங்குமம் தரவில்லை. அவர்களும் periyavaa முன்னாலே அப்படியே தரையில் அமர்ந்தார்கள். தொடர்ந்து மேலும் பக்தர்கள் வந்து நமஸ்கரித்துவிட்டு குங்குமம் வாங்கிக் கொண்டு போனபடி இருந்தனர். periyavaa எதுவும் பேசவில்லை. நான் அந்த குடும்பத்தினரையும் பெண்ணையும் அவ்வப்போது பார்த்து கொண்டே இருந்தேன். அந்த பெண்ணின் அழகு முகத்தில் லேசான சோகம் இருப்பது போல எனக்கு பட்டது. சில நிமிடங்கள் கழித்து இன்னொரு குடும்பம் வந்தது. வெளிமாநில கலை தொழிலதிபர்கள் மாதிரி ரெண்டு மூணு ஆண்கள், நாலைந்து பெண்கள். அவர்கள் வருவதை பார்த்த அந்த அழகு பெண்ணின் குடும்பத்தினர் லேசான பரபரப்புடன் தங்களுக்குள் ஏதோ பேசிக்கொண்டார்கள். அப்படி இப்படி திரும்பி பார்த்தனர். ஏற்கனவே அறிமுகமான குடும்பமாக இருக்கும் என்று எனக்கு தோன்றியது. வந்தவர்கள் பெரியவாளை நமஸ்கரித்தார்கள். அவர்களை உட்காரும்படி periyavaa சைகையால் சொன்னார். புதிதாக வந்த குடும்பத்தினரையும் பெரியவாளையும் மாறி மாறி பார்த்து கொண்டே இருந்தேன். குங்குமம் தந்ததும் கிளம்பலாம் என்று உட்கார்ந்திருந்தோம். ஏற்கனவே குங்குமம் பெற்றவர்கள் எல்லோரும் எழுந்து கைகூப்பியபடியே போனார்கள். அந்த அழகு பெண் குடும்பம், புதிதாக வந்த குடும்பம், நாங்கள் இருவர் மட்டுமே அமர்ந்திருந்தோம். திடீரென்று periyavaa தொழிலதிபர் குடும்பத்தை சைகையால் அழைத்தார். அந்த இளைஞனையும் அழைத்தார். அவனும் வந்து குடும்பத்தினருடன் சேர்ந்து நின்றான். அவனை பார்த்து, நான் சொல்றத செய், உனக்கு குறையில்லாத வாழ்க்கை அமையும். கிளி மாதிரி இருக்கிற பெண் கிடைச்சிருக்கிறா, அவளை உதாசீனப்படுத்தாத என்று சொல்லியபடியே அந்த அழகு பெண்ணை தன்னிடம் வரும்படி கூப்பிட்டார். அவள் பொல பொலவென்று கண்ணீர் விட ஆரம்பித்தாள். அவளுடைய அம்மா, போம்மா போ, periyavaa கூப்பிடுறார் பாரு என்று சொல்லியபடியே லேசாக தூக்கிவிட்டாள். அந்த பெண் துக்கம் நெஞ்சை அடைக்க கேவலை அடக்கிக் கொண்டு கண்ணீரை துடைத்தபடியே எழுந்து வந்து நின்றாள்.
periyavaa மறுபடியும் அந்த பையனை பார்த்து, இப்படி வா, இவளை அழைச்சிட்டு போ, சந்தோஷமா இருங்கோ என்று சொல்லி அவர்களுக்கு குங்குமம் கொடுத்தார். அந்த பையன் அடக்கமாக தலையை ஆட்டினான். யாரும் எதுவும் பேசவில்லை. திடீரென்று இரண்டு குடும்பத்தினரின் முகங்களில் பிரகாசம், பரவசம். விவாகரத்து என்கிற கட்டத்தை கிட்டத்தட்ட அடைந்துவிட்ட ஒரு தம்பதியை தனது அற்புத சக்தியால் periyavaa சேர்த்து வைத்து விட்டார். இத்தனைக்கும் பெண்ணின் குடும்பத்தினர் அவருக்கு தெரிந்தவர்கள் இல்லை. அவர்கள் தங்கள் பிரச்சனையை கூட அவரிடம் சொல்லவில்லை. அந்த பையனும் சிறிது நேரத்தில் அங்கு வரப்போகிறான் என்பதை பெரியவாள் தனது தெய்வீக சக்தியால் உணர்ந்திருக்க வேண்டும். அதனால்தானோ என்னவோ குங்குமம் கொடுக்காமல் பெண்ணின் குடும்பத்தினரை காக்க வைத்திருந்தார். அவர்கள் எல்லோரும் போன பிறகு எனக்கு குங்குமம் கொடுத்தார்.